எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை பீட்டர். சுஜாதா அவர்கள் கதையை பல டாப்பிக்கில் பிரிச்சுட்டு அதை ஒன்றுத்தில் சுஜாதா முத்திரை குத்தின கதைகள், இளைஞனை ரொம்ப கவர்ந்த கதைகள் ஒன்று போட்டால் அதில் ஒரு செட் ஆஃப் நிறைய கதைகள் வரும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இளைஞர்களை அவர் மயக்கின கதைகள், அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் பீட்டர். நான், சிவா, பீட்டர் மூவரும் வருஷ ஆரம்பத்திலேயே நண்பர்களானோம். காரணம், மூவருக்கும் தனி ரூம் கொடுக்கும் வரை தற்காலிகமாக பராக்ஸ் போன்ற அந்த பெரிய அறையில்தான் எங்களுக்கு கொடுத்திருந்தார்கள். பிற்பாடு சிங்கிள் ரூம் மூவருக்கும் கிடைத்த போது சிநேகம் வலுப்பட்டு வேண்டாம், இந்த அறையிலேயே தொடர்ந்து இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம். சிவசாமி தான் மூவரில் மிகவும் கெட்டிக்காரன். ரொம்ப சுத்தமும் ஒழுங்கும் கொண்டவன். அவன் ஜன்னலோர கட்டிலையும் மேஜையையும் ஒரு அசெப்டிக் துல்லியத்தில் வைத்திருப்பான். வேஷ்டிகள் நீட்டாக மடிக்கப்பட்டு கொடியில் தொங்க, செருப்பு, பூட்ஸ், பாலிஷ் எல்லாம் நியமித்த இடங்களில் இருக்கும். பற்பசை சீராக பிதுக்கப்பட்டிருக்கும். பிளேடு உரையில் இதுவரை எத்தனை சவரங்கள் ஆகியிருக்கிறது என்று டிக் மார்க் போட்டிருக்கும். மணி மணியாக கையெழுத்து, நோட்ஸ் எல்லாம் ஒழுங்காக எழுதியிருப்பான். ஒரு கிளாஸ் விடமாட்டான். எப்பொழுதும் முதல் ரேங்க். ரெண்டாவது மூன்றாவது என்று வந்துவிட்டால் கடுப்பாக்கி விடுவான். சிவா, எதுக்கு போய் இந்த பாடுபடுற, வாழ்க்கையில் ரேங்கா முக்கியம் என்று பீட்டர் அவனை சமாதானம் செய்து பிளேபாய் இதழ் ஒன்றை கொடுத்து, படி, ஜென்ம சாபல்யமாகும் என்பான். நான் நடுவாந்தரம். தேவைப்பட்ட அளவுக்கு படித்து தேவைப்பட்ட அளவுக்கு மார்க் வாங்கி தடுக்காமல் பாஸ் செய்து விடுவேன். பீட்டர் எல்லாவற்றிலும் நேர் எதிர். ரூமுக்குள் வந்த உடனேயே சிவாவின் பாக்கெட்டை துளாவி ஏதாவது சில்லறை நோட்டு இருந்தால் சுவாதீனமாக எடுத்துக்கொண்டு சிகரெட் பற்ற வைத்து ஆஷ்ட்ரேயை சிவாவின் படுக்கையின் மேல் வைத்து கொண்டு குடிப்பான். எப்பொழுதும் என் படுக்கையிலோ சிவாவின் படுக்கையிலோ தான் படுப்பான். அவன் படுக்கை பூரா பழைய துணி, நியூஸ் பேப்பர், எரால் ராபின்ஸ் என்று பலதும் இருக்கும். ஒரு நாள் உன் படுக்கையை க்ளீன் பண்ணி பார்த்தா பாம்பு தாண்டா வரும் பீட்டர் என்றான் சிவா. அதை எதுக்கு க்ளீன் பண்ணணும்? கடவுள் நம்ம படைச்சது எதுக்கா தெரியுமா சிவா? குளிக்கிறதுக்கு இல்லை, கழிக்கிறதுக்கு. மலையாள களி. வேண்டாம் சொல்லாத பீட்டர், குளிடா, வேர்வை நாத்தம் தாங்கலை. நான் என்ன விளையாடுற, போன வாரம் தான் நான் குளித்தேன், ரொம்ப குளிச்சா ஜெல் பிடிச்சிக்கோ இரு என்று தன் கித்தாரை எடுத்து வைத்துக்கொண்டு அதன் கம்பிகளை இறக்கி டொய் டொய் என்று பிச் பைப்பை வைத்து டியூன் பண்ணி ராத்திரி 11 மணிக்கு மேலே we are all in a yellow submarine என்று அற்புதமாக பாடுவான். பற்பல திசைகளிலிருந்தும் ஷட்டப் என்று அதட்டல்கள் கேட்கும். ஷேவ் பண்ண மாட்டான், குளிக்க மாட்டான். எங்கள் எல்லோர் சட்டையும் போட்டுக்கொண்டு சினிமா மெஸ் போவான். என் செருப்பு என் செருப்பு, உன் செருப்பு என் செருப்பு என்பதுதான் அவன் மோட்டோ. அதே போல எதையும் எடுத்துக்கொள்வான். இவ்வளவு இருந்தும் என்னாலும் சிவசாமியாலும் பீட்டரை வெறுக்க முடியவில்லை. காரணம் அவன் மற்ற திறமைகள். எதையும் ஒரு சிரிப்பில் சமாளித்து விடும் தன்மை. சிரிப்பென்றால் கடவென்று சிரிப்பு, கண்களும் ஒத்துழைக்கும், நமக்கும் தொற்றிக்கொள்ளும் சிரிப்பு. கோபமே கிடையாது. அவனை கொன்று ரெண்டு துண்டமாக்கி சாரிடா என்றால் போதும் சிரித்து விடுவான். இத்தனை அழுக்கின் இடையிலும் அவன் பச்சை கண்களின் வசீகரமும் சிரிப்பும் அவனை வெறுக்க முடியாமல் செய்தன. பீட்டர் டென்னிஸ், கிரிக்கெட் எல்லாவற்றிலும் விற்பன்னன். நல்ல பேட்ஸ்மேன், விக்கெட் கீப்பர். ஒரு முறை பச்சையப்பாசுடன் இன்டர் காலேஜியேட் ஆடப்போய் பீட்டர் மட்டும் கடைசி வரை நாட் அவுட்டாக இருந்தான். நான் வழக்கம் போல 9வது டவுனில் போனேன். 18 ரன்கள் பாக்கி இருந்தது. தோற்றுவிட்டது என்று பலரும் வீட்டுக்கு போக ஆயத்தமானார்கள். முதல் 2 பந்தை எப்படியோ தட்டு தடுமாறி விளையாடிவிட்டு டிப் பண்ணிவிட்டு ஓடிவிட்டேன். பீட்டர் பாக்கி இருந்த 4 பந்துகளில் 4 4 4 6 என்று 18 ரன் அடித்து விட்டான். காட்டடி. பச்சை பாஸ்காரர்களே அப்படியே பிரமித்து போய் தலைமேல் கை வைத்து கொண்டு கீழே உட்கார்ந்து விட்டார்கள். நாங்கள் ஃபைனல்ஸில் போய் சேர்ந்து மோசமாக தோற்றத்துக்கு காரணமும் பீட்டர் தான். இறுதியாட்டத்திற்குள் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியுடன் சண்டை போட்டுக்கொண்டு ராயபுரம் தண்ணி அடிக்க போய்விட்டான். பாதி ஆட்டத்தில் வைதேகி என்கின்ற பெண்ணுடன் மோட்டார் சைக்கிளில் வந்து வேடிக்கை பார்த்தான். கழுத்தில் ஃபிளானலை குறுக்கு வெட்டாக கட்டி கொண்டிருந்தான். இந்த வைதேகி என்கின்ற செம்ம மயிலாப்பூர் ஐயராத்து பெண்ணை பீட்டர் எப்படி சந்தித்தான், எப்படி காதலித்தான் போன்ற விவரங்கள் எல்லாம் இல்லை. ஒரு கட்டு நீல பேப்பரில் அவள் எழுதிய காதல் கடிதங்கள் எல்லாம் எங்களுக்கு படிக்கத் தருவான். பீட்டர், நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை. உன் தலைமுடி நெற்றிலே தோழும் போது அந்த தலைமுடியாக நான் இருக்கக்கூடாதா? இப்பொழுதே என் பெயரை கிறிஸ்டியானா என்று மாற்றி கொண்டு விடுகிறேன் என்றெல்லாம் எழுதியிருக்கும். கிறுக்கிடாது. ஆனால் நாங்கள் இன்னும் கற்பை இழக்கவில்லை, we are still friends என்பான்.
ஹாஸ்டல் தினத்தின் போது பீட்டர், மாதவ நாராயணன், வேதா போன்றவர்கள் ராயபுரத்திலிருந்து கமலா என்கின்ற ஒரு பானத்தை வாங்கி வந்து டென்னிஸ் கோர்ட்டில் உட்கார்ந்து தண்ணி அடிக்கும்போது பீட்டர் வைதேகியை அழைத்து வந்திருந்தான். சிவாவின் பொறுப்பில் விட்டு விட்டு போனான். அன்று வைதேகி எங்கள் ரூமுகளுக்கு வந்து பீட்டர் வந்தானா என்று சிவாவை கேட்டபோது சிவா காதுகளில் எல்லாம் சிவந்து, இந்த பீட்டரை நம்பி இப்படி தனியாக வரைய உங்கள் அப்பா அம்மா அண்ணா தங்கச்சி யாரும் இல்லையா என்ற போது அந்த பெண் பொடா சோம்பேறி என்று அவனை அதட்டினாள். பீட்டர் வந்ததும் சிவா அதை சொன்னபோது, அவ அப்படி பேசி இருக்கக்கூடாது சிவா, தப்புதான், நான் கண்டிச்சு வைக்கிறேன் என்றான். எதிலும் பீட்டரை எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு நாள் ரொம்ப சோகமாக இருந்தான். என்னடா பீட்டர் என்றபோது, வைதேகி செத்துட்டாடா என்றான். ஐயோ, எதனால்? அவளுக்கு அவங்க அப்பா அம்மா வேற மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, இவ பீட்டர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறா. நான் படிப்பு முடித்து 10,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைக்கிற வரைக்கும் கல்யாணம் கிடையாதுன்னுட்டேன். பாப்பார வீட்டில் என் போல் கிறிஸ்டியனுக்கு கொடுப்பாங்களா? அவங்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. டிக் 20 சாப்பிட்டுட்டா, இப்போ தான் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு வரேன். பீட்டர் இதை வருத்தம் இல்லாமல் சொன்னபோது எங்களுக்கு வயிற்றை கலக்கியது. சிவா அழுது விட்டான். நீ ஏன் எதுக்கு அழுவுற சிவா, நானே கலங்காமல் இருக்கேன் என்று ஐயர் பங்கு போய் கோல்ட் ஃபிளாக் சிகரெட் பாக்கெட் வாங்க சென்ற போது சிவா பீட்டர் இருக்கானா என்ற குரல் கேட்டு வைதேகி மஞ்சள் தடவிய கல்யாண கடுதாசியுடன் நிற்கிறாள். சிவாவுக்கு அந்த அதிர்ச்சியிலிருந்து விடுபட ஒரு மாதம் ஆகிவிட்டது. பீட்டர், எதைத்தான் ஜோக் பண்ணுறதுன்னு விவஸ்தை இல்லையாடா உனக்கு, எதுவுமே உனக்கு புனிதம் இல்லையாடா என்றான். ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புனிதம் என்றான். என்னது? கோபப்படாமல் இருக்கிறது. அது மட்டும்தான் எங்கள் மாமா சொல்லி கொடுத்துருக்காரு. ஏர்ஃபோர்ஸில் ஒரு பைலட் அவர் ஏர் கிராஷில் செத்துட்டாரு. போன தடவை ஆர்மி கேப்டனையே அப்படியா சொன்ன, அது எங்கள் பெரியப்பா. பீட்டரை எதிர்பார்க்கவே முடியாது. சிவசாமியும் நானும் அவனை பல முறை திருத்த முற்பட்டு கைவிட்டு விட்டோம். பீட்டர், படிடா, உனக்குத்தான் உன்னை படிக்கத்தானே நான் உங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உன்னை அனுப்பிச்சிருக்காரு. சிவா, எல்லாருமே பாஸ் பண்ணிட்டா எப்படிரா? ஃபெயில் ஆகிறதுக்கு ஒரு ஆளாவது வேண்டாமா? படிக்கிறதுக்கும் ரேங்க் வாங்குறதுக்கும் நீ இருக்க, பிட் அடிக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
விட்டடிப்பது என்பதை ஒரு நுண்கலையாக வளர்த்தவன். இன்ஜினியரிங் காலேஜில் 2 வகை பரீட்சைகள் உண்டு. ஒன்று கேள்வித்தாள் விடைத்தாள் வகை, மற்றொன்று வைவா என்கின்ற நேரடி ப்ரொஃபஸர் அவர் ரூமில் போய் சந்தித்து அவர் கேள்விகளுக்கு வாய்மொழியாக பதில் சொல்வது. ரெண்டிற்கும் சம மார்க்கு. வழக்கமாக எதிலும் பரீட்சையில்தான் காப்பி அடிப்பார்கள். பீட்டர் வைவாவிலும் காப்பி அடித்த ஒரே மாணவன் என்கின்ற பெருமையை பெற்றவன். வைவாவுக்கு நான், சிவா, பீட்டர் 3 பேரும் பேட்சாக உள்ளே போனோம். வரிசையாக ப்ரொஃபஸரின் டேபிளில் 3 சேர் போட்டிருந்தது. உட்கார அவர் ஒவ்வொருவராக கேள்வி கேட்டுக்கொண்டே வந்தார். பீட்டர் ப்ரொஃபஸர் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொல்லி குட், வெரி குட் என்று அவர் பாராட்டை தலையாட்டி அசைக்கும் பாக்கியமும் பெற்றான். சிவாதான் கால்பிட்ஸ் ஆசிலேட்டரை பற்றி ப்ரொஃபஸருடன் ஒரு வாக்குவாதத்தில் மாட்டிக்கொண்டு அவர் மார்க்கு கழித்து விட்டார். நான் எப்பொழுதும் போல நடுவாந்தரமாக விடையளித்தேன். மார்க்குகள் வந்தபொழுது பீட்டர் தான் முதல் மார்க்கு, 88, எனக்கு 69. சிவா ஃபெயில் என்று சிவப்பில் எழுதி ரிப்போர்ட் குறிப்பிட்டிருந்தது. ஏண்டா சிவா, ப்ரொஃபஸர் கிட்ட போய் ஆர்கியூ பண்ணுற என்றான் பீட்டர். இல்லைடா, நான் சொன்னது தான் சரியான விட, அப்புறம் வந்து டெக்ஸ்டில் பார்த்துட்டேன். பீட்டர், நீ எப்பறம் அத்தனை மார்க் வாங்கின? சிம்பிள்டா, ரங்கூஸ் ரொம்ப சிம்பிள். பிராக்கெட்டில் ரங்கூஸ் என்பது என் செல்ல பெயர். டெர்மன் புத்தகத்தை மடியில் வச்சுட்டேன். நீங்கள் 2 பேரும் விடை கொடுக்குறப்போ சரக்கு சரக்குன்னு புத்தகத்தை புரட்டி ஆன்சரை பார்த்துக்கிட்டேன், தலையை மடக்கி மறைச்சிக்கிட்டு. ப்ரொஃபஸர் பார்க்கல. அதான்டா ட்ரிக்கு. ப்ரொஃபஸர் கண்ணாடியை கட்டிட்டா பகலில் பசுமாடு தெரியாது. சில விடைகளை நேராக புத்தகத்திலிருந்தே படித்தேன். ப்ரொஃபஸருக்கு தூர பார்வை கொஞ்சம் மந்தம், அதனால் நாற்காலியை நியாயண்டா என்றான் சிவா. நான் மாஞ்சி மாஞ்சி படித்து ஃபெயிலு போட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியது, நீ என்னடான்னா? சிவா, வாழ்க்கையில் சில பேர் பல்லக்கில் போவாங்க, சில பேர் பல்லக்கு தூக்குவாங்க, அதான் நியதி. சிவசாமி வைவாவில் ஃபெயிலாகிவிட்டது எங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. அவன் சரியாகத்தான் பதில் சொல்லியிருக்க வேண்டும். சிவசாமியை பீட்டர் ரொம்ப கலாட்டா செய்தான். சிவா, எதுக்கு படிக்கிற? உலகத்தில் படிப்பு மட்டும் போதாது சிவா, சாமர்த்தியம் வேணும். என் மெத்தட் படி படிக்கவே வேண்டாம். விட்டுங்கிறது எதுக்கு இருக்கு? நீ உருப்பிட மாட்டேடா வாழ்க்கையில். வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு அப்போ பார்க்கலாம்.
இந்த பிட்டிலும் பீட்டரின் பல விஷயங்கள் ரொம்பவும் பிரசித்தி பெற்றவை. எழுதும் பரீட்சைக்கு மட்டும் ஃபுல்கை சட்டை போட்டுக்கொண்டு வருவான். அதன் ஸ்லீவை உருவினால் செலஃபோன் டேப் ஒட்டி அப்ளைட் எலக்ட்ரானிக்ஸின் அத்தனை அத்தியாயங்களும் எறும்பு எழுத்துக்களில் எழுதி ஒட்டப்பட்டிருக்கும். பீட்டர் பையில் அதற்குரிய அட்டவணை இருக்கும். அதில் ஹார்ட்லி ஆசிலேட்டர் இடது முழங்கை, ரெசனன்ட் சர்க்கியூட் வலது சாக்ஸு என்று குறிப்புகள் இருக்கும். சிவசாமி அந்த செமஸ்டர் பரீட்சையை ரிப்பீட் செய்யுமாறு நோட்டீஸ் போர்டில் வந்ததும் அல்லாமல் முதல் ரேங்க் டிஸ்டிங்ஷனில் பீட்டர் பெயரும் சேர்ந்திருந்தது. ஆத்திரமும் துக்கமும் தாங்காமல் சிவா டைரக்டரிடம் போய் விஷயத்தை சொல்லிவிட்டான். என்னது, வைவாவில் கூட காப்பி அடித்தாங்களா? எப்படிப்பா சாத்தியம்? சிவசாமி பீட்டரின் முறையை விளக்க, மறுதினம் நான், பீட்டர், சிவா 3 பேரும் கட்த்ரோட் ஆடிக்கொண்டிருக்கும் போது பீட்டரை டைரக்டர் கூப்பிடுவதாக கணேசன் வந்து சொன்னான். சிவகாமிக்கு வயிற்றை பிசைந்திருக்க வேண்டும். மூத்திரம் கொடுத்த மாடு மாதிரி முகத்தை வைத்து கொண்டிருந்தான். டைரக்டர் எனக்கு தங்க மெடல் கொடுக்கதாடா கூப்பிட்றாரு என்று சொல்லிவிட்டு சென்றான் பீட்டர். சிவசாமி என்னை நேராக பார்ப்பதை தவித்தான். சொல்லிவிட்டியாடா என்றேன். ஆமாண்டா. அநியாயம் இல்லை ரங்கா, அவன் காப்பி அடிக்கிறானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது அந்த வேலை ப்ரொஃபஸரோட வேலை இல்லையா? நீ ஏன் அதை பற்றி போய் சொல்லணும்? உனக்கு ஏன் மார்க் வரலன்னு கேட்கலாமே தவிர அவனுக்கே நிறைய மார்க்குன்னு கேட்க முடியுமா? சிவா, நீ பண்ணினது தப்பு, அஞ்சாம்பட வேலை. பீட்டர் உன்னை மன்னிக்கவே மாட்டான். பீட்டர் அரமனையில் திரும்பி வரும்போது சிரித்து கொண்டே வந்தான். சிவா, என்னடா இப்படி வத்தி வச்சுட்ட, என் சீக்கிரட்டை சொல்லிட்டியே? நான் சொல்லவே இல்லை. பொய் வேற சொல்கிற பாரு. டைரக்டரே சொல்லிட்டான்டா, நீ தான் காத்தி கொடுத்ததா? காப்பி அடிக்கிறது என்னவோ மகத்தான குற்றம் மாதிரி ராஜேந்திர பாபு மாதிரி எதேதோ சொன்னான். கடைசியில் என்னாச்சு சொல்லு? டீபார் பண்ணிட்டாங்கடா. இன்னும் 3 வருஷம் காலேஜ் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுன்ட்டாங்க. 3 வருஷம் என் வாழ்க்கையில் போச்சு. எங்கள் அப்பா வருத்தப்படுவார். ஐயோ என்று சிவாவை பார்த்தேன். மிக கடுமையான தண்டனை. சிவாவின் முகம் வெளியில் போயிருந்தது. என்ன சிவா, நான் உன் ஃப்ரெண்டு இல்லையா? நீ சரியா பரீட்சை பண்ணலையானா என்னையும் காட்டி கொடுக்குற, அது நியாயமா? பரவாயில்லடா, நம்ம தோஸ்து எல்லாம் துஷ்மன் ஆகணும்னு என் விதி என்று கிட்டாரை வைத்துக்கொண்டு Lucy in the sky with a diamond என்று பாட ஆரம்பித்தான். மறுதினம் கிட்டார், பெட்டி, படுக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஐயர் பங்க் கடைக்கு கொடுக்க வேண்டிய சிகரெட்டு பாக்கியை தன் வாட்சை கழற்றி கொடுத்து விட்டு பீட்டர் காலேஜை விட்டு புறப்படும் போது அவனை சபர்பன் பஸ் நிலையத்தில் வழி அனுப்ப ஹாஸ்டலே ஒன்று திரண்டி வந்திருந்தது. சிவா மட்டும் புழுங்கி கொண்டிருந்தான். சிவா அப்புறம் சொன்னான், பாவம்டா, சொல்லியிருக்க வேண்டாமோ, என்னை திட்டக்கூட இல்லைடா, என்ன என்ன மனுஷன்டா, கோவங்கிறதே கிடையாதா, அப்படிப்பட்ட ஜென்டில்மேன்டா அவன், I feel very கில்ட்டிடா ரங்கா என்றான். புறப்படும் ரயிலிலிருந்து ரங்குஸ் என்ற உச்சக்குரலில் கேட்டு பீட்டர் தோள்பட்டையை பிடித்து கொண்டு ரயில் வாசலில் நின்று கொண்டு எங்கள் ரூமை பார்த்து குட் பை சிவா என்றான். அதன் பின் பீட்டரை நான் பார்க்கவே இல்லை. கோர்ஸை முடித்துவிட்டு போனதும் பீட்டர் 4 வருஷம் கழித்து வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக பாஸ் பண்ணியதாக அறிந்தேன். அவன் அப்புறம் என்ன ஆனான், பம்பை போனானா, வெளிநாடு போனானா, சினிமாவில் சேர்ந்து விட்டானா என்று பல வதந்திகள் இருந்தும் சிவா பெங்களூரில் பெரிய பப்ளிக் செக்டர் கம்பெனியில் இன்ஜினியராக சேர்ந்து இப்பொழுது உயர் பதவியில் பெரிய வேலையில் இருக்கான் என்றும் தெரிந்து கொண்டேன். ஒரு முறை பெங்களூருக்கு வேலை நிமித்தமாக போயிருந்த போது சிவாவை சந்திக்கலாம் என்று யோசித்தேன். ஏர்போர்ட்டில் கிராசிங்கில் என் பொட்டி வர காத்திருந்த போது, ஏய் ரங்கூஸ் என்று பின்னால் ஒரு பெரிய குரல் கேட்டு, யார் இது என்னை ரங்கூஸ் என்று கூப்பிடுகிறவன் பீட்டர் ஒருத்தன் தானே என்று திரும்பி பார்த்தால் பீட்டர் கையில் பெரிய ரோஜா மாலையுடன் நின்று கொண்டிருந்தான். 25 வருடங்களுக்கு பின் முகம் மாறவே இல்லை. தலைமயிரின் அடர்த்தி சற்று கம்மியாகி நரை தெரிந்தது. ஆனால் புன்னகை, இந்த புன்னகை அதே புன்னகை, பச்சை கண் அதே போல. பீட்டர், நீ பெங்களூர்லையா இருக்க? ஆமாம், இப்போ தான் வடக்கே இருந்து மாற்றி வந்திருக்கேன். ஒரு ஜப்பானிய கொலாபரேட்டர் வரான், அவனை வரவேற்க வந்தேன். ஃப்ளைட் லேட், நீ எப்படி இருக்க? பாரேன் என்றேன். 6 வேலை, ஒரு பைபாஸ், ஒரு விவாகரத்து. உன்னை பற்றி சொல்லு, அன்னைக்கு உன்னை டீபார் பண்ணினாங்களே, அதுக்கப்புறம் கதை விட்டு போச்சு என்றேன். மெல்ல தடுக்கி தடுக்கி பாஸ் பண்ணி டிகிரி வாங்கினேன். 3 வருஷம் கோர்ஸை 8 வருஷத்தில் படித்து முடித்தேன். பிட்டடிக்கவே முடியல. பரீட்சை எழுதுகிறப்போ எல்லாம் பக்கத்துலேயே ப்ரொஃபஸர் அடாய் காத்தார்கள். எப்படியோ முடித்தேன். அப்புறம் இந்த கம்பெனியில் இன்டர்வியூவில் என் பேச்சை பார்த்து மயங்கி தெரியாதனமாக வேலை கொடுத்துட்டாங்க.
ப்ரொஃபஸர் தான் ப்ரொபேஷன் தானேன்னு சேர்ந்தேன். தெரியாத்தனமாக வேலை கொடுத்தவங்க தெரியாத்தனமாக ப்ரொமோஷனும் கொடுத்துக்கிட்டே வராங்க. இப்போ கூட சப்ஜெக்டை நாம் படித்தோமே, அப்போது எப்படி இருந்ததோ இதே தான் இப்போ சுத்தம், ஒரு அக்ஷரம் கூட தெரியாது. ஆனால் யார் வேலை தெரிஞ்சவன், யார் நல்ல வேலை செய்வான்னு நன்னாவே தெரியும். அது என் மூஞ்சியை பார்த்ததும் அவங்க துடியாகவே செஞ்சிடுறாங்க. என்னவோ முகராசி. இப்போ என்ன வேலையில் இருக்க? நான் தான் கம்பெனி டைரக்டர். நம்புவியா? என்ன கம்பெனின்னு சொன்ன? ICLI. நம்ம சிவசாமி கூட ICLI தான் இருக்காருன்னு யாரோ சொன்னாங்களே, சிவா தானே? ஆமாம். என்னவா இருக்கான்? மேனேஜராக இருக்கான். எனக்கு 2 லெவல் கீழே இருக்கான். எனக்கு ஸ்டாஃப் ஆஃபீஸராக வச்சுருக்கேன். இன்னொரு மாலை வர அனுப்பிச்சிருக்கேன். ஜப்பான்காரன் மனைவியோடு வரானான். இப்போ கூட ரங்குஸ். எனக்கு சப்ஜெக்ட் தெரியாது. ஆனால் இந்த லெவலில் சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கணுன்னு கட்டாயம் இல்லை. பின்ன என்ன தெரிஞ்சுக்கணும் பீட்டர் என்றேன் புரியாமல். சிவா அத்தனை பரீட்சையிலும் முதல் ரேங்க் வாங்கின சிவா பீட்டருக்கு கீழே சேவம் பண்ணுகிறானா? எனக்கு சமன்பாடுகள் புரியவில்லை. கோபப்படாமல் இருக்கணும், அது போதும் லைஃப்பில் என்று கடகடவென்று சிரித்தான். 30 வருடம் கழித்து அதே சிரிப்பு, கண்களும் ஒத்துழைத்து மற்றவர்க்கும் தொற்றிக்கொள்ளும் சிரிப்பு. தூரத்தில் சிவா மாலை கொண்டு வந்து பீட்டருக்கு மரியாதையான தூரத்தில் நின்றான். பீட்டர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கதை. ஆமாம், இந்த மாதிரி விஷயத்த நம்மளே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அதை ஒரு சூப்பராக ஒரு கதை வடிவில் சொல்கிறது, அந்த character depiction, typical Sujatha style. நான் ரொம்ப ரசித்து படித்த கதை. வழக்கம் போல் நீங்களும் அதை ரொம்ப நன்றாக ரசித்து கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.